சர்வ நிச்சயமாக இரண்டு வெவ்வேறு நபர்கள் ஒரே ராசியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரே மாதிரியான பலன் என்பது நடக்காது. இதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆண் பெண் இருவரும் ஒரே ராசியைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு அப்படின்னு சொல்றா இல்லையா, வசியம் என்றே சொல்வார்கள். நீங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தா கூட அந்த வசிய பொருத்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருவரும் ஒரே ராசியாக இருந்தாலும் அல்லது ராசியாதிபதி என்பது இருவருக்கும் ஒன்றாக இருந்தாலும் வசிய பொருத்தம் உத்தமம் அப்படின்னே சொல்லுவார். ஒரு படி மேலே போய் இதிலே ரஜ்ஜு என்பதை கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூட சொல்லி இருப்பார்கள். இந்த 10 பொருத்தங்கிறது அது தனி, அதை பற்றின நம்பிக்கை, அது நம்பகத்தன்மை உடையதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அந்த 10 பொருத்தத்தை அப்புறம் பார்க்கலாம். அதை பற்றி சொல்ல வரல. இருவரும் ஒரே ராசியாக அமர்ந்து விட்டால் அங்கே வேறு எந்த விஷயங்களையுமே நீங்கள் ஆலோசித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இருவருக்கும் அந்த ஈர்ப்பு என்பது நிச்சயமாக அங்கே இருக்கும். பரஸ்பரம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் ஒரே ராசியை சேர்ந்தவர்கள் தாராளமாக திருமணத்தை செய்து கொள்ளலாம். ஒரே ராசியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் ஏக நட்சத்திரமாக இருந்தாலும் ஆணும் பெண்ணும் தாராளமாக திருமணத்தை செய்து கொள்ளலாம். இங்கே வேறு எந்த விதமான பொருத்தங்களையும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.